ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் கோபாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி வந்து கோமாதாவின் மகிமைகளையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருடம் முன்பு இந்த பூலோகத்தில் விருந்தாவனத்தில் அவதரித்த போது தன் சிறு வயது கொஞ்சம் வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்தில் வந்து சிறுவர் எல்லாரும் அனைவரும் அந்த கன்றுக்குட்டி மாட்டோ மாட்டோட கன்றுக்குட்டியை வந்து மேய்க்கு காட்டுக்கு எடுத்து செல்கிறார்கள். அந்த மாதிரி கொண்டு போகும்போது அன்று முதல் முதல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கன்றுக்குட்டியை மேய்த்து தினத்தை வந்து நம்ம சாஸ்திரத்தில் வந்து கோபாஷ்டமி, அதாவது கோனா பசுமாடு, பசுமாடோட அந்த கன்றுகளை வந்து அவர் மேய்த்து தினங்கிறதுனால கோபாஷ்டமியாக கொண்டாடப்படுகிறது. அதனால் அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கன்றுகளை மேய்த்து தினம் நாளைக்கு வந்து அது மிக ஒரு திருவிழா மாதிரி வந்து நம்ம இஸ்கான் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோயிலில் பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. நம்ம எல்லோரும் போய் கலந்துக்கலாம். ஏன் வந்து கோமாதாவுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார்? முத கோவிந்தான் பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணருக்கு ஒரு பேர் உண்டு. ஒவ்வொரு பேர்லேயும் பகவான் கோவிந்தா, யாதவா, மாதவா, கேசவா, மதுசூதனா அப்படி ஒவ்வொரு பேருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி கோவிந்தா அப்படிங்கிற பேர் என்ன அர்த்தம்னா, கோனா வந்து பசுக்களை குறிக்கும், விந்தன் அதாவது பசுக்களுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுப்பவர், அதான் கிருஷ்ணர் கோவிந்தான்னு ஒரு பேரே இருக்குது. மேலும் இன்னொரு அர்த்தம் என்னென்னா, கோனா புலன்கள், நம்மளோட புலன்களை வந்து குறிக்கும், அதுகளுக்கும் எஜமானர் அவர் தான். அதனால் அது நம்ம புலன்களுக்கும் அவர் தான் உண்மையிலே இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். நம்மளோட சேவையில் ஈடுபடும் போது நமக்கு உண்மையான ஆன்மீக ஆனந்தம் அடையும். அதனால் இரண்டு வகையான அர்த்தம் கோவிந்தானா. ஒன்று வந்து பசுக்களுக்கு இன்பம் அளிப்பவர், மற்றொன்று வந்து நம்மளுடைய புலன்களுக்கு இன்பத்தை கொடுப்பவர். மேலும் பார்த்திங்கன்னா இப்போ வைகுண்டம், கைலாசம் இந்த மாதிரி ஒவ்வொரு தேவர்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணருக்குன்னு ஒரு உலகம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கோலோக விருந்தாவனம், அது வைகுண்ட உலகத்தில் இருக்குது. அப்போ அந்த கோலோக விருந்தாவனம், கோ உலகம், அதாவது பசுக்கள் நிறைந்த உலகம். நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட தூய பக்தி செய்து நித்தியமாக அவரோட உலகத்துக்கு அடைஞ்சால் திரும்பி இங்கே வரமாட்டான்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அந்த உலகத்துக்கு பேர் கோலோகம், அதாவது கோக்கள், பசுக்கள் நிறைந்த உலகம். இந்த மாதிரி தன்னோட உலகத்துக்கே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து இந்த பசுவோட பேரை வச்சுருக்கார், கோமாதாவோட பேரை வச்சு வச்சுருக்கார். அப்போ இந்த அளவுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுக்களுக்கும் இந்த கோ கோமாதாக்களும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு நிகராக வந்து தன்னோட பக்தர், அதாவது கிருஷ்ணனோட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான பக்தரும் ஒவ்வொரு உறவில் வந்து இருக்காங்க. கோபியர்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தனது காதலர்களாக அவங்க பாவித்து வந்து பக்தி செலுத்துகிறாங்க விருந்தாவனத்தில். நண்பர்கள் பார்த்திங்கன்னா சக்கிய ரசம், அதாவது நண்பர்களாக பார்த்து வந்து அங்கே உள்ள விருந்தாவன கோபர்கள்லாம் கிருஷ்ணன் மேலே விளையாடுறதும் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பாவனையில் வந்து பகவானோட பக்தி செலுத்துகிறாங்க. அதே மாதிரி பசுக்கள் பார்த்திங்கன்னா சாந்தமான ரசம், பகவானோட ரொம்ப சாந்தமாக இருந்து அவர் கூட வந்து அந்த அன்பு பரிமாற்றத்தை வந்து வெளிப்படுத்துது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா புல்லாங்குழல் ஊதும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பசுக்களும் வந்து தன்னோட கண் தன்னோட காதை பார்த்திங்கன்னா அகன்ற வந்து விரித்து அப்படியே வந்து நிற்குமா. ஏன்னா பகவானோட புல்லாங்குழல் வந்து அவ்வளவு வசீகரமானது. அதை கேட்கும்போது பார்த்திங்கன்னா அது கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் அப்படி வரும். அது காது வந்து அகன்று விரிச்சிருமா. ஏன்னா பகவானோட அந்த குழலோட அந்த சத்தம் வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும் பசுக்களுக்கு. இப்போ வந்து அது வந்து புல் சாப்பிட்றத அப்படியே நிறுத்தி நின்றும். கன்றுக்குட்டின்னா பார்த்தீங்கன்னா பால் குடிக்க கூட விட்டுட்டு அப்படியே நிற்கும் அப்படின்னு வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் விருந்தாவன வாசிகளும் பார்த்தீங்கன்னா பகவானோட புல்லாங்குழலுக்கு மயங்குவார்கள். அது கோபியரெல்லாம் வந்து தன்னோட வேலையை வந்து அப்படியே விட்டுட்டு அந்த புல்லாங்குழல் ரசிப்பதும் கிருஷ்ணன் நோக்கி எங்கே இருக்காருன்னு வந்துடுவாங்க. அதே மாதிரி மரங்களும் பார்த்திங்கன்னா விருந்தாவனத்தில் கிருஷ்ணனோட புல்லாங்குழல் இசையை கேட்டு அப்படி அசைகிறதில் நின்று அது ஒரு நிமிஷம் வந்து அப்படியே நிற்குமா அங்கே உள்ள பறவைகள் எல்லாம். அந்த மாதிரி பகவானோட குழல் அந்த புல்லாங்குழல் பார்த்திங்கன்னா அவ்வளவு நெட் அமிர்தமாகவும் ரொம்ப இனிமையாக இருப்பதனால பசுக்களும் அங்கே உள்ள வாசிகளும் வந்து அவ அது அதோட அதை வந்து அதோட அமிர்தத்தை வந்து டேஸ்ட் பண்ணி அதை வந்து உணர்ந்து ஆனந்தமாக அந்த கண்ணீர் வந்து தானாகவே வருமா. இதுதான் நம்மளுக்கு உண்மையிலே ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் பகவானோட தொடர்பு கொள்வது மட்டும்தான் நமக்கு உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். இந்த உலகத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம புல்லாங்குழல் ஊதுறாங்க, இசை அமைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நிறைய இசை கேட்குறோம். அதனால் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா பகவான் தான் அதுக்கு அதற்கு மூலமாக இருந்து அவர் கொடுத்த திறமையை வச்சு அவங்க வந்து அது பண்ணுறாங்க. மேலும் நம்ம வந்து இங்கே இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பகவானோட சேவையில் ஈடுபடுத்தும் போது மட்டும் தான் அது முழுமையடையுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்தில் பசுக்கள் கூட பகவான் கூட அன்பு பரிமாற்றம் செய்து ஆனந்தமாக வந்து இருந்தது விருந்தாவனத்தில். அந்த மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து கன்றுகளை மேய்க்க போவார் பலராமரோட. அப்போ பார்த்தீங்கன்னா கோபியர்கள், அங்கே உள்ள கோபாலர்கள், அங்கே உள்ள பெரிய பெரிய மூத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் எப்போ திரும்ப வருவார்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப அவர் சாயங்காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து கிருஷ்ணர் ரசிப்பாங்க, கிருஷ்ணர் பலராமரை வந்ததை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவான் வந்து ஒவ்வொரு பசுக்களுக்கும் அதாவது ஐ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர்கிட்ட வந்து ஒம்பது லட்சம் பசுக்கள் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான பசுக்கள் நம்ம பார்க்குற மாதிரி இருக்காது. அது மிருதங்க மாதிரி ஒரு சில முகம் அமைப்பு, மிருதங்க முகி அப்படின்னு பேர் வச்சுருப்பார். கருப்பாக இருக்கிறது காளிந்தி, இந்த மாதிரி நிறைய வகையான டிஃப்ரெண்ட் வித்தியா வித்தியாசமான முக ஷேப்பு, அதோட நிறம், அதோட குணங்களை பொறுத்து, அதை அதோட இதை பொறுத்து அது தனித்தனி பேர் வச்சு கிருஷ்ணர் வந்து அதை கூப்பிடும்போது அந்த கரெக்டாக எந்த பசுவோட பேரை சொல்லி கிருஷ்ணர் அழைப்பாரோ அது வந்து கரெக்டாக வந்து கிருஷ்ணர்கிட்ட வருமா. அந்த மாதிரி பகவானுக்கும் அந்த பசுக்களுக்கும் அந்த அளவுக்கு நெருக்கமான உணவு உறவு இருந்தது. பகவான் அதை வந்து வாழ்ந்து காட்டியிருக்கார். வெறுமே வந்து நம்ம நிறைய இடத்துல ஃபோட்டோவில் பார்த்துருப்போம் கிருஷ்ணனோட பசுமாடோட, கிருஷ்ணருக்கு பிரியமானதுன்னு. அந்த மாதிரிலாம் பகவான் அந்த அளவுக்கு நெருக்கமாக தனது எப்படி வந்து தனது தாய் தந்தை யசோதை மாதா நந்தமகாராஜ் அவங்கள மாதிரி கிருஷ்ணன் பசுக்களோடும் ரொம்ப நெருங்கிய உறவோடு இருந்தார். மேலும் பார்த்திங்கன்னா விருந்தாவனத்தில் பசுக்கள் ஒரு முறை என்ன பண்ணுமா, அதாவது யசோதை மாதா நந்தமகாராஜ் அவங்க அம்மா அப்பா வந்து கிருஷ்ணா நீங்கள் வந்து பசுமைக்கு போகிறதுனா குழந்தை தானே அவர், கால்லாம் வந்து கல் குத்தும் அப்படின்ட்டு காட்டுக்கு போகும்போது செருப்பு வந்து போடணும் வேண்டி அவங்க அளவு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்லுவார், நான் மட்டும் போட்டால் போதுமா, இந்த பசுக்களெல்லாம் வந்து செருப்பு இல்லாமல் இருக்க எனக்கு ரொம்ப பிரியமானது கண்ணுக்குட்டியெல்லாம், அப்போ அது எப்போ அதுக்கெல்லாம் செருப்பு கொடுங்க, நானும் வந்து செருப்பு போடுறேன் அப்படிம்பாராம். இதை கேட்டுக்கிட்டு இருந்த பசுக்கள் பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்தில் எங்கெங்கே கல் மண் இருந்து எல்லாத்தையும் வந்து அதை தோண்டி நகர்த்தி பவுட்ரு மாதிரி ஆக்கிரும், ஃபுல்லாகவே மணல் ஆக்கிரும் சாப்பிட்டா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருந்தாவனத்துக்கு நம்ம போனோம்னா அந்த மணலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிருதுவாக இருக்கும், பவுட்ரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த காலத்திலே வந்து பசுக்கள் வந்து எல்லா விதமான கிருஷ்ணருக்கு காலில் கல் குத்தக்கூடாது, அவருக்கு வந்து எதுவும் ஏற்படக்கூடாதுங்கிறக்காண்டி பசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா விருந்தாவனத்தில் எல்லா கற்களையும் வந்து அது பவுடர் ஆக்கிட்டு, அந்த மாதிரி பகவானுக்கும் கிருஷ்ணருக்கும் ரொம்ப பிரியமானது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பசு பசு மேலும் ஏன் பகவானுக்கு ரொம்ப பிரியமானதுன்னா சாந்தமான குணத்தில் இருக்கும், சாத்விகமான குணத்தில். நம்ம பார்த்திங்கன்னா ரஜோ குணம்னா எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்குது, கோவப்படுறது. தம குணம் பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் பசு வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் சாத்விகமான சாந்த குணத்தில் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கிருஷ்ணருக்கு பிரியமானதாக இருக்குது. இப்போ நம்மளும் வந்து சாந்தமான சாத்விகமான குணத்தில் இருக்கும்போது பகவான் ரொம்ப பிரியமானவன் ஆகலாம் அப்படிங்கிறத பகவான் வந்து இந்த பசுக்கள் மூலமாக வந்து நம்மளுக்கு உணர்த்துறாரு. மேலும் பார்த்திங்கன்னா ஏழு வகையான சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏழு வகையான, அதாவது ஏழு வகையான அம்மா தாய்மார்கள், தாய் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் ஏழு வகையானவங்களை. யாரெல்லாம் நம்ம வந்து தாயாக கருதுனோம்னா இந்த பூமாதேவியை வந்து நம்ம தாயாக கருதுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளோட நம்மளை ஈன்றெடுத்தவங்க, பெற்றவங்களை. மூணாவது வந்து நம்மளுக்கு பிரசவ காலத்தில் வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து தாயாருக்கு யார் உதவியாக இருக்காங்களோ அவங்களே வந்து சாஸ்திர ஒரு அவங்களும் நம்ம தாய் மாதிரி தான் மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாலாவது பார்த்திங்கன்னா ஒரு குரு, ஒரு ஆன்மீக குருவோட மனைவி, அவங்களையும் வந்து நம்ம தாயாக நினைக்கணும்னு சொல்லியிருக்கு. அஞ்சாவது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட அரசர், அவரோட மனைவியை வந்து நம்ம எல்லோரும் அவங்களும் நம்ம தாய்க்கு நிகராக வந்து மதிக்கணும், அவங்களும் ஒரு தாய் அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆறாவது பார்த்திங்கன்னா பிராமணரோட மனைவி. ஏன்னா அந்த காலத்தில் பிராமணர்கள் வந்து ஆன்மீக கல்வி நம்ம கற்றுக் கொடுத்து, வேதங்களை கற்றுக் கொடுத்து நம்மளுக்கு நல்ல வழிகாட்டி காட்டினாங்க. அவங்களோட மனைவியை வந்து நம்ம தாயாக மதிக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம சாஸ்திரத்தில் நம்ம ஒவ்வொரு வந்து சொல்லும்போது ஏழாவதாக வந்து கோமாதா, பசுக்களையும் வந்து அதோட சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் நிகராக வந்து கோமாதா வந்து நம்ம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏன்னா கோமாதா மூலமாக பார்த்திங்கன்னா பால் இருக்குது. எத்தனையோ குழந்தைகள் வந்து தாய் இல்லாமல் இருக்கவங்களுக்கு கோமாதா இந்த பசுமாடு தான் பால் கொடுத்து அவங்கள வந்து அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. மேலும் பால், தயிர், மோர், வெண்ணெய், இந்த மாதிரி பாலில் பல பொருட்களை செய்து நம்ம வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்தை எடுத்துக்கிறதும், அதோட சாணம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மருந்தாக உதவுது. மேலும் வந்து நம்ம டெய்லி அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முத்தத்தை தெளித்து வந்து நம்ம சாணத்தை வந்து பூசுவாங்க எந்த ஒரு விழா திருவிழாவுக்கு வந்தாலும். அது ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்குது. இப்போ அதோட மூத்திரம், அதோட இதை தீர்த்தம் பார்த்திங்கன்னா மூத்திரம் பின்னாடி வர்றது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நம்மளுக்கு புனிதமானதாக கருதப்படுது, நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியதாக கருதப்படுது. இப்படி அதோட அதோட கழிவு கூட நம்மளுக்கு வந்து மருந்து பொருளாக பயன்படுது. இந்த மாதிரி கோமாதா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலும் கோமாதா பார்த்திங்கன்னா அதில் வந்து முப்பத்தி முப்பது தேவர்களும் வாசம் செய்கிறார்கள் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. யார் ஒருத்தன் கோமாதாவுக்கு நமஸ்காரம் பண்ணுறாங்களோ, அதை வந்து வழிபடுறாங்களோ, அதுக்கு பூஜை செய்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ரொம்ப ரொம்ப பிரியமானவங்களாவாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்ன வழிபடுறது, என்ன பக்தர் வழிபடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க எனக்கு பிரியமானவங்கன்னு. அப்போ கோமாதா வந்து பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. மேலும் இத்தனை சிறப்புகள் வாய்ந்தது. நம்ம அதை டெய்லி நமஸ்காரம் பண்ணுறதுனால, தொடுறதுனாலையோ, நம்ம அதை வழிபடுறதுனாலையோ நம்ம வந்து தூய்மை அடைவோம். மேலும் வந்து இப்போ போகிற இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பசுக்களை கொன்று வந்து மிகப்பெரிய பாவத்தை செய்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய பாவம், ஒரு தாயை கொல்றது மாதிரி பசுவை கொல்றது. அதனால் பசுக்களை வந்து நம்ம வந்து பராமரிக்க வேண்டும். அதை கொல்வது வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். நம்மளுக்கு எத்தனையோ உணவுப் பொருட்கள் இந்த நாட்டில் இருக்குது, சாப்பிடக்கூடியது, தானியங்கள், பழ வகைகள் இன்னும் எத்தனையோ கொடுத்துருக்காரு கடவுள் வந்து. பசுவை கொல்வதை நம்ம நிறுத்த வேண்டும். பசுவை கொல்றதுனால அந்த நம்ம கடவுளோட கோபத்துக்கும், இயற்கையோட கோபத்துக்கும், மேலும் பூமாதேவியோட கோபத்துக்கும் நம்ம உள்ளாகும். அதை தவிர்த்து நம்ம கோமாதா வழிபடணும். அதுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்தணும். கோமாதாவை எந்த அளவுக்கு நம்ம வழிபடுறோமோ, அதை நம்ம பாதுகாக்கிறோமோ, அந்த அளவுக்கு பகவானோட கருணையும் இந்த இயற்கை தரும் துன்பத்திலிருந்து நம்ம விடுபட்டு மேலும் நம்ம வந்து தூய்மை அடைந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் செல்வதற்கு அது வந்து வழிவகுக்கும். ஹரே கிருஷ்ணா.